நடிகரில் தொடங்கி அரசியல் கட்சி வரை தளபதி விஜய்க்கு 50ஆவது பிறந்தநாள். பிரபல திரைப்பட இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகர் மற்றும் பாடகி சோபா தம்பதிக்கு சென்னையில் 1974 ஜூன் 22ஆம் தேதி மகனாக பிறந்தவர் நடிகர் ஜோசப் விஜய். சமுதாய கருத்துக்களை கொண்டு பரபரப்பான இயக்குனராக எஸ். ஏ. சந்திரசேகர் வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் வெற்றி நான், சிவப்பு மனிதன், சட்டம் ஒரு விளையாட்டு போன்ற படங்களில் விஜயை குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தினார். குடும்பமே சினிமா குடும்பம் என்பதால் சிறு வயதிலேயே திரைப்படங்கள் மீதும் திரைத்துறையினர் மீதும் விஜய்க்கு ஆர்வம் அதிகரித்தது. எனவே கல்லூரியில் அது தொடர்பான படிப்பை தேர்வு செய்தார் விஜய். ஆனால் நடிக்கும் ஆர்வத்தில் இருந்த விஜய் விசுவல் கம்யூனிகேஷன் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு நடிக்க வந்துவிட்டார். அம்மா சோபா திரைக்கதையில் அப்பா எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கிய நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமானார் விஜய். ஆனால் அந்த படம் பெரிய அளவுக்கு கை கொடுக்காததால் விஜயகாந்தை வைத்து எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கிய செந்தூரபாண்டி படத்தில் விஜயை அவரது தந்தை நடிக்க வைத்தார். இப்படி விஜயின் ஆரம்பகால வளர்ச்சிக்கு தந்தை எஸ். ஏ. சந்திரசேகர் தான் காரணம் என்பதை மறுக்க முடியாது. செந்தூரபாண்டி படத்தின் மூலம் பட்டி தொட்டியெங்கும் ஊடுருவிய நடிகர் விஜய் தொடர்ந்து தந்தையின் இயக்கத்திலேயே ரசிகன், தேவா, விஷ்ணு என அடுத்தடுத்த படங்களில் நடித்தார். வெறும் நடிப்போடு நின்று விடாமல் கமர்ஷியல் ஹீரோவுக்கு தேவையான நடனம், ஆக்ஷன் ஆகியவற்றையும் கற்றுக்கொண்டு படிப்படியாக முன்னேறத் தொடங்கினார் விஜய். இருப்பினும் சாதாரண ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருந்த விஜயை 1996ஆம் ஆண்டு வெளியான பூவே உனக்காக படத்தின் மூலம் வெளி கொண்டு வந்தவர் இயக்குனர் விக்ரமன். இந்த படத்தின் இறுதியில் விஜய் பேசிய காதல் வசனங்கள் விஜய் ரசிகர்களிடையே பிரபலமாக்கியது. இதற்கு முன்பு விஜய் நடித்த அத்தனை படங்களில் இருந்து முழுமையாக மாறி புது பொலிவுடன் வெளியான விஜய்க்கு ரசிகர் பட்டாளம் குவிய தொடங்கியது. இதுதான் விஜயின் முதல் வெற்றி படிக்கட்டு. திரை வாழ்க்கைக்கு மட்டுமின்றி திருமண வாழ்க்கைக்கும் பூவே உனக்காக திரைப்படம்தான் முக்கியமானது. இலங்கை யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டு லண்டனில் படித்து வளர்ந்த ஈழத்தமிழர் சங்கீதா பூவே உனக்காக படத்தை பார்த்துதான் விஜயின் தீவிர ரசிகராக மாறினார். விஜயை பார்ப்பதற்காக லண்டனில் இருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்தவர் முதலில் ரசிகையாக அறிமுகமாகி பின்னர் தோழி, காதலி என மாறி மனைவியாகவும் மாறினார். சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பில் பாலசேகரன் இயக்கத்தில் வெளியாகி வெள்ளி விழா கண்ட லவ் டுடே இளைஞர்களிடம் விஜய்க்கான தனி இடத்தை பிடித்து கொடுத்தது. 1998இல் சங்கிலி முருகன் தயாரிப்பில் பாஷில் இயக்கத்தில் வெளிவந்த காதலுக்கு மரியாதை திரைப்படம் விஜயை அனைத்து வீடுகளுக்குள்ளும் கொண்டு சேர்த்தது. இளையராஜாவின் இசையும் படத்தின் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்தது. இந்த படம்தான் விஜயை இளைஞர்களை தாண்டி பிற வயதினரையும் கவர்ந்திழுக்க வைத்தது.
அதன் பின்னர் அடுத்தடுத்த படங்களில் கமிட்டான விஜய் 1999 ஆகஸ்ட் 25ஆம் தேதி தனது காதலி சங்கீதாவை குடும்பத்தினரின் ஆசியோடு கரம் பிடித்தார். அன்று முதல் விஜயின் காஸ்டியூம் டிசைனராக மாறிப்போனார் சங்கீதா. விஜயின் அனைத்து படங்களில் அணியும் அத்தனை காஸ்டியூம்களை தேர்வு செய்து கொடுப்பவர் சங்கீதா தான். சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பில் எழில் இயக்கத்தில் வெளியான துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படமும் விஜய்க்கு நல்ல பெயரை எடுத்துக் கொடுத்தது. விஜய் சிம்ரன் இடையிலான கவித்துவமான காதல் ரசிகர்களை கவர்ந்தது. தனித்துவமான கதை, இனிமையான பாடல்கள், விஜயின் நடிப்பு, நடனம், நகைச்சுவை ஆகியவை இந்த படத்திற்கு பெரும் வெற்றியை வாங்கி கொடுத்தது. AM ரத்னம் தயாரிப்பில் S.A. Surya இயக்கத்தில் வெளியான குஷி படத்தின் மூலம் மற்றொரு உச்சத்தை எட்டினார் விஜய். காதலருக்குள்ளும் ஏற்படும் ஈகோவை விஜய், ஜோதிகா இருவருமே அற்புதமாக வெளிப்படுத்த மெகா ஹிட் அடித்தது அந்த திரைப்படம். அதேபோல் சித்திக் இயக்கத்தில் நகைச்சுவை கதையாக வெளிவந்து சக்கை போடு போட்ட ஃப்ரெண்ட்ஸ், பிரியமானவளே, பத்ரி, ஷாஜகான், யூத், பகவதி, திருமலை என அடுத்தடுத்து கமர்ஷியல் படங்களில் நடித்து தனக்கென ஒரு தனி இடத்தை கெட்டியாக பிடித்து கொண்டார் விஜய். அதன் பிறகு தெலுங்கில் மகேஷ் பாபு நடித்த ஒக்கடு படத்தை விஜய் வைத்து இயக்குனர் தரணி ரீமேக் செய்தார். அந்த படம்தான் கில்லி. 2004ஆம் ஆண்டு வெளியான கில்லி பட்டி தொட்டி எங்கும் சொல்லி அடித்தது. தொடர்ந்து திருப்பாச்சி, சிவகாசி ஆகிய படங்களும் கைகொடுக்க பின்னர் பிரபுதேவா இயக்கிய போக்கிரி அசுரத்தனமான வெற்றியை கொடுத்தது. இடையிடையே சில தோல்வி படங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாத விஜய் சங்கர் இயக்கத்தில் நண்பன், AR Murugadoss இயக்கத்தில் துப்பாக்கி ஆகிய படங்கள் மூலம் தனது இமேஜை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டார். பின்னர் கத்தி, தெறி, மெர்சல், பிகில் என அடுத்தடுத்து ஹிட் படங்களை கொடுத்த விஜய் அவ்வப்போது சில தோல்வி படங்களையும் கொடுத்தார். ஆனால் அந்த படங்கள் அனைத்தும் கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெற்றது என்பதுதான் முக்கியமான விஷயம். திரைப்படங்களில் நடித்து வந்தாலும் அவ்வப்போது சமூக நலனிலும் அக்கறை செலுத்தி வந்த நடிகர் விஜய் தனது ரசிகர்கள் மன்றங்கள் மூலம் பல்வேறு நலத்திட்ட பணிகளையும் செய்து வந்தார். அத்துடன் திடீரென ரசிகர்களின் வீடுகளுக்கு விசிட் அடித்து அவர்களை உற்சாகப்படுத்தவும் தயங்கவில்லை. இதன் அடுத்த கட்டமாக கடந்த ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் அரசு பொதுத் தேர்வுகளில் மாவட்ட அளவில் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கென்று தனியொரு விழாவை நடத்தி அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி விஜய் அண்மையில் வெளியான லியோ படத்தில் நான் ரவுடிதான் வரவா என்ற பாடல் மூலம் தனது அரசியல் வருகையையும் உறுதி செய்தார்.
அதற்கு முன்னதாகவே விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பலர் உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றியை விஜய்க்கு பரிசாக கொடுத்தனர். இதனை அடுத்து அண்மையில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் தற்போது கமிட் ஆகியிருக்கும் படங்களை தவிர இனி வேறு படங்களில் நடிக்கப் போவதில்லை என்று அறிவித்தார். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்துள்ள விஜய் தனது ரசிகர்களையும் மன்ற நிர்வாகிகளையும் அதை நோக்கி பயணிக்க வைத்துள்ளார். திரைப்படங்களில் சாதாரண நடிகராக தொடங்கி சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்ந்த நடிகர் விஜய் அடுத்து அரசியலிலும் சொல்லியடிப்பார் என்று ஆணித்தரமான நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள் அவரது ரசிகர்கள். இந்த நேரத்தில் தனது 50ஆவது பிறந்த நாளை கொண்டாடும் நடிகரும் தவெக தலைவருமான விஜய்க்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.